நிறைய நாள் இறைச்சி சாப்பிட்ருக்குறோம். இந்த வேட்டைக்கறி இறைச்சி வந்து வித்தியாசமான ஒரு சுவையில இருக்குது. பாருங்க, நல்ல எப்படி இருக்கு பாருங்க. துண்டுகள் கேக் துண்டுகள் மாதிரி இருக்குல்லாம்.
நல்லா அவிய போகணும்.
இதுக்கு வந்து தேங்காய் பால் இல்லையா நம்ம?
தேங்காய் பால் இல்லை. இப்போ இதுல இருந்து தண்ணி வரும். இந்த இறைச்சியில் இருக்கிற தண்ணியிலேயே அவியும் இல்லை.
என்ன இறைச்சி என்றாலும் உண்மையிலே மங்கட அரிசி தான் நல்ல ஒரு சுவையாக இருக்கும் நம்ம.
பச்சரிசி சோறு தான் இறைச்சி கறிக்கு.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொளி ஒன்று தான். இன்றைக்கு வந்து என்ன காணொளி ஒன்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு காணொளிக்கு தான் போக போகிறோம். இன்றைக்கு வந்து வன்னி காட்டுறச்சியில் வேட்டைக்கறி தான் வைக்க போகிறோம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த வேட்டைக்கறின்றது ஆரம்ப காலத்தில் தான் இந்த வேட்டைக்கறி வச்சு கூடுதலாக சாப்பிட்றது. வேட்டையாட போய்க்கான இந்த வேட்டைக்கறி கூடுதலாக வச்சு சாப்பிட்றது. இன்றைக்கு வந்து ஒரு காட்டுறச்சியில் ஒரு தரமான வேட்டைக்கறி எப்படி வைக்கிறன்றதான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏனென்றால் இந்த காட்டுறச்சியை வச்சு கணக்க கதைக்கிறாது. அப்போ நாங்கள் நேரடியாக வீடியோக்குள்ளே போவோம். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம், இன்றைக்கு வந்து என்ன சமையல்?
இன்றைக்கு நாங்கள் ஒரு வித்தியாசமான கறி தான் வைக்க போகிறோம். வன்னி காட்டுறச்சியில் வேட்டைக்கறி தான் வைக்க போகிறோம்.
அது வந்து இன்றைக்கு எங்களுக்கு காட்டுறச்சி கிடச்சிருக்கேனே, ஆனால் என்ன இறைச்சின்னு சொல்லல அது.
இறைச்சியாக கிடைச்சிட்டு எங்களுக்கு இன்றைக்கு. அதில் வேட்டைக்கறி தான் நாங்கள் இன்றைக்கு வைக்க போகிறோம்.
கூடுதலாக வந்து வேட்டைக்கறி வைக்கிற இப்போ குறைவான எல்லாரும்.
எல்லாரும் வேட்டைக்கறி வைக்கிறது தானே.
அது முதல் காட்டுக்கு போய்க்கான் வேட்டைக்கறி வைப்பினோம்.
பழைய காலத்தாக்கள் சொல்லுவோம், நாங்கள் அந்த வேட்டையாட போய்க்குள்ள தான் வேட்டைக்கறி வைக்கிறோம்னு சொல்லி.
அது வந்து வேட்டைக்கறி வைக்கிறது நிறைய பொருட்கள் கொண்டு போக மாட்டோம். ஒரு நாலஞ்சு பொருட்களோடய போகணும்.
ஓ, அதே நாலஞ்சு பொருட்கள்.
ஆனால் ஒரு நல்ல ஒரு சுவையாக கொண்டு வருவோம் நான் கறி வரைக்கும்.
போய்க்குள்ள எல்லாம் கொண்டு போக மாட்டோம்.
இன்றைக்கு வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு இறைச்சி. ஆனால் இறைச்சி என்ன இறைச்சின்னு தான் சொல்லிடாது. நல்ல சிவப்பு கலரில் இருக்குது பாருங்க. சில பேர் இறைச்சியை பார்த்தே கண்டுபிடிப்பினோம் என்ன இறைச்சின்னு.
ஓ, நடுக்க அந்த வேட்டைக்கு போகிற ஆட்களுக்கு தெரியும். எங்களுக்கும் தெரியாது என்னென்ன இறைச்சின்னு. நாங்கள் கண்டுபிடிக்க மாட்டோம், சொன்னால் தான் தெரியும் எங்களுக்கும்.
அதான். ஆனால் காடு பக்கத்தில் இருக்குது. எங்களுக்கு இறைச்சி வாரதே குறைவு. இப்படி எப்பயாலும் இருந்துட்டு தான் ஒருக்கா ரெண்டு தரம் வரும். அதுக்கு வந்து இன்றைக்கு இறைச்சி எடுத்துருக்கிறோம்.
நாங்கள் இன்றைக்கு இறைச்சி எடுத்துருக்கிறோம். அதோட பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் கழுவி வெட்டி வச்சிருக்கிறோம். அதோட பெருஞ்சீரகம், வெந்தயம் எல்லாத்தையும் வச்சு கொண்டு வந்து நாங்கள் நல்ல ஒரு வேட்டைக்கறி கொண்டு வைக்க போகிறோம்.
அதே மாதிரி இந்த இறைச்சியை வந்து எல்லாரும் சாப்பிடுவினோம். யாருமே இந்த இறைச்சியை வேண்டாம்னு சொல்ல மாட்டோம். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவினோம். ஆனால் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க, ஆனால் ரிப்ளை பண்ண மாட்டேன். ரிப்ளை பண்ணினா பிரச்சனை. கிட்டத்தட்ட 1 கிலோ இறைச்சி இருக்கு நம்ம.
1 கிலோ இறைச்சி தான்.
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றபடியாக நல்ல ஒரு விருந்து.
வேட்டைக்கறியும் பச்சரி சோறும்.
சொல்லவே அப்படி தான் இருக்கு. நாங்கள் இனி இறைச்சியை வட்டி எடுப்போம்.
நாங்கள் இனி இறைச்சியை வட்டி கழுவி எடுத்து சமைக்க தொடங்குவோம்.
இப்போ நாங்கள் இறைச்சியை வட்டி எடுப்போம்.
அதுதான் தம்பி பெரிய வேலை. எனக்கு இந்த இறைச்சி வெட்டுறதால பெரிய வேலை. அப்பாட்ட தான் சொல்கிறேன் நான் இறைச்சி வெட்டி தர சொல்லி. சின்ன சின்ன அதில் வெட்டுவோம் கறிக்கு.
இப்போ ரெண்டு பேரும் பட்டினா தான் பட்டலாம் வேணாமா?
மழை பெற போகுது இல்லை தம்பி, அதுக்குள்ளே ரெண்டு பேரும் வெட்டி சமைப்போம், வேகப்படுத்துவோம். பெரிய கொஞ்சம் சின்ன சின்ன வெட்டுவோம்.
ம். எப்படி இருக்கு ரஜினி? நீண்ட நாளைக்கு பிறகு நல்ல ஒரு சமையல்.
மழை பெய்யுது இல்லைண்டா இன்னும் நல்ல சமையலாக இருக்கும்.
ம். எப்படி இருக்கு துண்டு? இப்படியே எவ்வளோ இறைச்சியும் பட்டி எடுப்போம் நம்ம.
ஓ, கொஞ்சம் வேகமாக வெட்டுவோம்.
ம். இப்போ இறைச்சியெல்லாம் பட்டி எடுத்துட்டோம். இனி ஒருக்கா ஒரு தண்ணியில் கழுவி எடுப்போம். ரெண்டு மூணு தண்ணியில் கழுவினா சத்தெல்லாம் போயிடும். ஒரு தண்ணியில் கழுவி எடுத்தால் காணும். பாருங்க, நல்ல எப்படி இருக்குது பாருங்க துண்டுகள், கேக் துண்டுகள் மாதிரி இருக்குல்லாம். இனி நாங்கள் கழுவி எடுப்போம்.
நாங்கள் இப்போ இறைச்சியை கழுவி எடுப்போம். இந்த பெரிய எலும்பு கொண்டு விடாது.
ம். ஆனால் எலும்பு குறைவாம்மா.
நாங்கள் வெட்டக்கு முதல் ஒரு தண்ணியில் கழுவி எடுத்துட்டோம். இப்போ வெட்டினது பிறகு ஒரு தண்ணியில் கழுவுறோம்.
ம்.
ஒரு தண்ணியில் கழுவினா காணும்.
இன்றைக்கு வந்து அடிக்கடி பசிக்கும் போலடாக்கம்மா.
இறைச்சி கறி என்னுடையதோ.
ம்.
இறைச்சி கறி என்னுடைய அடிக்கடி பசிக்கும், அடிக்கடி மழையும் பெய்யுது தானே.
அதான்.
நாங்கள் நல்லபடியாக இறைச்சியெல்லாம் பட்டி கழுவி எடுத்துட்டோம். இனி நாங்கள் சமைக்க தொடங்குவோம்.
அப்போ அடுப்பை மூட்டுவோம்.
அடுப்பை மூட்டுவோம். மழையும் பெற போது தம்பி, கொஞ்சம் வேகமாக மூட்டுவோம்.
ம்.
எங்களுக்கு இப்போ அடுப்பு நல்லா எரிய தொடங்கிட்டு நாங்கள் அடுப்பில் சட்டியை வைப்போம்.
அது மண் சட்டி, சொல்லவே தேவையில்லை.
நல்லா சூடு வரும். மண் சட்டி சூடு வர நேரம் செல்லும்.
ம். மழையாண்டபடியே இருந்து சமைக்கல அது.
ரெண்டு தான் சமைக்கணும். ஈரம்.
அதை விட விறகுகளை மரியாதை பாருங்க அம்மா எத்தனை சிரட்டை உடைச்சு கொண்டு வந்துருக்குறாண்டு.
விறகு இருக்குதுதான் எரியுது இல்லை.
மழையாண்டா கொஞ்சம் கஷ்டம்தான்.
கேஸ் அடுப்பில் சமைக்கிறாங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் விறகு அடுப்பில் தான் சமைக்கிறோம் நாங்கள்.
ம்.
எங்களுக்கு இப்போ சட்டி நல்லா சூடறிடுது. நாங்கள் அளவான எண்ணெயை விடுவோம்.
மண் சட்டியெல்லாம் நல்லா சூடறிடு.
அது சிரட்டை வச்சபடியாக பாருங்க அப்படி எரியுதுண்டு.
உங்களுக்கு இப்போ நல்லா சூடறிடு. நாங்கள் வெட்டி வச்ச பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து கொள்வோம். அதோட வெந்தயமும் சேர்த்து கொள்வோம். அதோட பெருஞ்சீரகமும் சேர்த்து கொள்வோம். இறைச்சி கறி கட்டாயம் பெருஞ்சீரகம் வெந்தயம் போடுவோம்.
ம்.
அப்போ நல்ல வாசமாக இருக்கும். இதெல்லாம் படியாக நாங்கள் கிண்டி விடுவோம்.
இப்பயே இறைச்சி கறி வாசம் தான் வருது.
இறைச்சி கறிக்கு தேவையான பொருட்களை நாங்கள் சேர்த்துருக்குறோம். உங்களுக்கு இப்போ வெங்காயம் மிளகாயெல்லாம் நல்லா வதங்கிடுது. நாங்கள் இனி இறைச்சியும் கொடி பிரட்டி விடுவோம். நல்லா பிரட்டி விடுவோம்.
என்னம்மா சட்டி காணாது போலோட.
காணும். இல்லை பொரிய போகுது, அவங்க சொன்னால் குறைஞ்சிடும்.
ம்.
இதோட வந்து நாங்கள் அளவான உப்பு சேர்த்துக் கொள்வோம். இதோட வந்து நாங்கள் அளவான மிளகாத்தூளும் சேர்த்துக் கொள்வோம். இறைச்சி கறி கொஞ்சம் கூடுதலாக தூள் போடுவோம்.
ம். நல்ல உரைப்பாக இருக்கும்.
நல்ல உரைப்பாக இருக்கும். நல்ல வடிவாக எல்லாம் சேரக்கூடியதாக துளாவி விடும். நல்லா அவிய வேணும்.
ம்.
இப்போ இந்த தேங்காய் பால் இல்லை.
இதுக்கு வந்து தேங்காய் பால் இல்லையா நம்ம?
இப்போ இதில் இருந்து தண்ணி வரும். இந்த இறைச்சியில் இருக்கிற தண்ணியிலேயே அவியும் இல்லை.
இதுக்கு வந்து தேங்காய் பால் தேவையில்லை.
அதுதான் வேட்டைக்கறி. வேட்டைக்கு போகிற இடங்களில் சமைக்கிறபடியாக இது வேட்டைக்கறி.
ம்.
அது தேங்காய் கொண்டு போகிறது தானே,
ஓ, எல்லாம் கொண்டு போயிடாது.
கொண்டு போய் தேங்காய் திருப்பதியெல்லாம் கொண்டு போய் கரைச்சிருந்துட்டு விட்டுட்டு போகிறோம். நாங்கள் இப்போ வடிவாக மூடி விடுவோம். அவியடு இல்லை.
என்னம்மா சட்டியை விட கறிமூடி பெருசு போலோடாது.
கறிமுடி பெருசு இல்லை தம்பி, கறிமுடி புதுசு, சட்டி பழசு. அதுதான்
இப்போ பொழுது வர்றபடியாக பாருங்க, பறவைகள் எல்லாம் இருப்பிடம் நோக்கி போயிடும். அதை விட மழை இருள் நிற்கிறபடியாக நேரத்துக்கு வந்து இருளும். அதால் வந்து பறவைகள் எல்லாம் குப்பையாக போயிடும்.
அதை விட நல்ல மழை ஒன்று வருது பாருங்க. நல்லா இருக்கு பார்க்க. மழை குணம்ன்றபடியாக நல்ல கிளைமேட். அப்படியே நாங்கள் மாடுகளையும் பட்டிக்குள்ளே அடைப்போம். நடவாங்க பட்டி. மணி கட்டினபடியாக மாடு எங்கே நின்றாலும் தெரியும். நடக்க நடக்க மணி அடிபடும் தானே, அதால் மணி கட்டியிருக்க ஆளுக்கு. இப்போ பட்டிக்கு வந்துட்டு கலைச்சி விட்டா சரி, நேராக பட்டிக்கு போவினோம் ஆக்கள். மழை தானே இப்போ, எப்படியும் வந்து நலையாமல் நிற்கணுமெண்டா நேரத்துக்கு வந்துடுவினோம். கலைச்சி விட்டா சரி.
இப்போ நாங்கள் இடத்துல வந்து பார்ப்போம். நல்லா கொதிச்சு அவிஞ்சு கொண்டு இருக்கு. நல்ல ஒரு நேரம் துளாவி விடுவோம், அவியட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் அவிஞ்சா சரி. மூடி விடுவோம். நாங்கள் இடத்துல வந்து பார்ப்போம். நல்லா அவிஞ்சு கொண்டு வந்துட்டு துளாவி பார்ப்போம். நல்லா அவிஞ்சிட்டு நீ இறக்கலாம்.
எப்படி இருக்கு நம்ம தேங்காய் பால் இல்லாத கறி?
அதுதான், இப்படி தான் சாப்பிடணும். இப்போ எல்லாருக்கும் வருத்தம் தானே, தேங்காய் பால் சாப்பிடக்கூடாது எனக்கு.
அப்போ நாங்களே இறக்கி எடுப்போம்.
நாங்கள் இறக்கி எடுப்போம், இறக்கி எடுப்போம். மூடி விடுவோம் கொஞ்சம். நாங்களே தேசிக்காய் அப்படி சேர்த்துக் கொள்வோம். பாதி தேசிக்காய் காணும், நல்ல புளி.
நல்லா பிரட்டி விடுவோம்.
எப்படி இருக்கு நம்ம?
நல்ல வாசமாக இருக்குது.
எனக்கு இங்கே காற்று வளர்த்துக்கு இருக்கிறபடியா இன்னும் நல்ல வாசமாக இருக்குது.
உங்களோட பக்கம் தான் காற்று வளம்.
அப்போ நாங்கள் இனி சாப்பிடுவோம் நம்ம.
இது சாப்பிட தொடங்குவோம்.
இந்தியாவில் வந்து பச்சை அரிசி சோறு.
பச்சரிசி சோறும் வேட்டை கறியும் இறைச்சி கறி.
என்ன இறைச்சி என்றாலும் உண்மையிலே மங்கட அரிசி தான் நல்ல ஒரு சுவையாக இருக்கும் நம்ம.
பச்சரிசி சோறு தான் இறைச்சி கறிக்கு சுவையாக இருக்கும்.
நல்ல ஒரு சுவையாக தரும். பாருங்க எப்படி இருக்குன்ற இறைச்சி. நாங்கள் இனி சாப்பிட்டு பார்ப்போம்.
சரி, சாப்பிட்டு பாருங்க தம்பி.
இப்போ நாங்கள் வந்து கறியாக்கி எடுத்துட்டோம். சரி, சாப்பிட்டு பார்ப்போம். சொல்லவே தேவையில்லை, அந்த அளவுக்கு ஒரு சத்தமான கறி. இன்றைய கதையே வராது. நிறைய நாள் இறைச்சி சாப்பிட்ருக்கிறோம். இந்த வேட்டைக்கறி இறைச்சி வந்து வித்தியாசமான ஒரு சுவையிலே இருக்குது. என்னன்னு சொல்கிறேன்டே தெரியாமல் இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்குது. இப்படி கறி வச்சா அடிக்கடி பசிக்காமலா இருக்கும், அடிக்கடி பசிச்சு கொண்டே இருக்கும். இறைச்சி கறிக்கு வந்து பச்சை அரிசி சோறு தான். என்ன இறைச்சி இருந்தாலும் இப்படி ஒரு வேட்டைக்கறி வச்சா நல்ல ஒரு சுவையாக இருக்கும். தேங்காய் பால் விடாமல் சமைச்சு பாருங்க இறைச்சி கறியை எப்படி இருக்குன்னு. தேங்காய் பால் விட்டு சமைக்கிறதுக்கும் தேங்காய் பால் விடாமல் சமைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அது என்ன இறைச்சி என்றாலும் இப்படி சமைச்சு பாருங்க. இப்படி ஒருக்கா சமைச்சிங்கன்னா விடவே மாட்டீங்க. இப்படித்தான் சமைச்சு கொண்டிருப்பீங்க என்ன கறி என்றாலும்.
மாட்டிறைச்சி என்றாலும் சரி, ஆட்டிறைச்சி என்றாலும் சரி, நாட்டுக்கோழி இறைச்சி என்றாலும் சரி, இப்படி ஒரு முறை கறி வச்சு பாருங்க. இப்படி சமைச்சா ஒரு ரெண்டு மூணு கோப்பை சோறு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கு கறி. என்ன எந்த நேரம் காட்டிறைச்சி காட்டிறைச்சின்னு சொல்லிடாது, உங்களுக்கே தெரியும். மாட்டிறைச்சி கூட இதே கலர்லான் இருக்கும். போட்டு கொண்டு வந்த சோறு ஒரு கொஞ்ச நேரத்தில் முடியுதுன்னா யோசிச்சு பாருங்க, கறி எவ்வளோ சுவையாக இருக்கும். நீங்களும் உங்களுக்கு இறைச்சி கிடைச்சா நீங்களும் இப்படி ஒரு தேங்காய் பால் விடாமல் இப்படி ஒரு வேட்டை கறி மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டா விடவே மாட்டீங்க. அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்வோம். என்ன, மீண்டும் ஒரு அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.